Keddiye kili பீப்புளா? Keddiye kili people பாருங்க. மெயின் தான் எங்கட பிள்ளைகளை எங்கட பிள்ளைகளை இப்படியான நிகழ்வுகளை கொண்டு வரணும், ஊக்கப்படுத்தணும். இப்படியான சின்ன சின்ன பிள்ளைகள் எல்லாம் வந்து அதான் தமிழ்நாடு.
ஓடணும்.
நீங்க தமிழ்நாடு தானே? தமிழ்நாடு. தமிழ்நாட்டுல இருந்த ஒரு அக்கா இங்க வந்து மரதன் ஓடுறா. அவ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி ஃபீல் பண்றீங்க? ஆமாட்டா ஆமாட்டா, போடுறா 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 போடுறா. Thank you. எனக்கு சோடி ஆடுற போட்டிக்கு எனக்கு போட்டி ஆடுற ஓடுறான் பக்கத்துல.
அது அவன்
முரளி என்ன ஓடுறார்? என்ன விட்டு ஓடுறாங்களா? டேய், என்ன கொண்டு போங்கடா, டேய் இழுத்து கொண்டு போங்கடா, விட்டுட்டு போகாதீங்கடா. ஓடு ஓடு ஓடு, நீயும் ஓய்ந்து விட்டால் பெருங்கேடு, வண்டி குலுங்க ஓடு, நீயும் வேகமாக நீ ஓடு ஓடு.
இங்கே மத்தியானத்துக்கு ரெண்டு பண்டி ரெண்டு ரெண்டு இதில் பண்டி இருக்குது.
Keddiye kili
முதுவும் ஒரு கதையண்டு. எடிம்புரோ வந்து ரெண்டாவது நாள் இன்றைக்கு மரதனோட போகிறோம். மரதன் ஓடுறதுக்கு முதலே மத்தியானத்துக்கு ஏற்ற மாதிரி வெங்காயம் பச்சை மிளகாய் பட்டி இதில் உரிச்சு கிரிச்சி வச்சுட்டு தான் போகிறோம். ஏன்னா மரதன் ஓடிட்டு வந்து களைப்பில் வெங்காயம் உரிச்சு நிற்க நேரம் இல்லை. இஞ்சால மிச்சம் பான் கிடக்குது. நேற்று பதினஞ்சு ராத்தல் உணர்ந்ததில் ஆறு பேர் சாப்பிட்டு தான் மிச்சம். இப்போ மரதன் ஓட போகிறாங்க. இங்கே மற்ற மரதன் ஓட்டத்துக்கு அடுத்த இங்கே இஞ்சால ஒன்றா இங்கே இங்கே ஆ இல்லை இல்லை இங்கே மட்டும் தான் காட்டுதான் வேணும்.
சமைச்ச கறியில மிச்சம் கொஞ்சம் கிடக்குடா.
இங்கே இனி மத்தியானத்துக்கு ரெண்டு பண்டி ரெண்டு ரெண்டு இதில் பண்டி இருக்குது. அங்கால கீழக்கு இது வந்து ம என்ன மசாலா போட்டு பிரட்டினி வந்தும் இருக்குது பண்டி. அதுக்கு பாபிக்யூ எல்லாம் போடுறதுக்கு செட்டப் பண்ணிக்கிறாங்க. எங்கட மரதன் ஓட்டம் எங்கட மரதன் ஓட்டத்துக்கு அப்பால எங்கட வாய் நல்லா இன்றைக்கு ரெண்டு நாளாக ஓடுது. இஞ்சால ராத்திரி ராத்திரி நாங்கள் ஓடின மரதண்ட மிச்சம். இது ராத்திரி நாங்கள் ஓடின மரதண்ட மிச்சம் கொஞ்சம் மிஞ்சி இருக்குது. இனி ஓ இனி வந்துதான் வாவண்ண போகிறோம், அடிக்கிறோம், தூக்குறோம், ஓடுறோம்.
மாட்டு இறைச்சி கறி, அந்த மாதிரி மாட்டு இறைச்சி கறி.
சரிதானே? நான் இந்த வண்டியை தூக்கிட்டு ஓடுறேன், நீங்கள் உங்களோட வண்டியை தூக்கிட்டு ஓடுங்க.
தம்பி எங்க ஓடுறான்னு சொல்லுங்க.
ஏ ஆ எங்கே ஓடுறீங்க நீங்கள்? என்ன என்ன
என்னன்னு சொன்னா ஓடுற ரெண்டு வண்டியா ஓட்ட மோடுக்கு வந்துட்டு மெஷின் வந்து
ஓட்ட மூட்டுக்கு வந்துட்டு.
ரைட், நாங்கள் வலிக்கிடுவோம்.
ஓகே, வாங்க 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 வாங்க.
இனி நேரம் போயிட்டு.
ஓடுறதுக்கு டீம் மெல்ல மெல்ல போய்க்கொண்டிருக்கு. காரை பார்க் பண்ணிட்டு போய்க்கொண்டிருக்கிறோம். இஞ்சால பின்னுக்கு பாருங்க. வாமண்ண தனியாக என்ன பின்னால் ஜோன் சொன்ன முரளி என்ன பத்து கிலோமீட்டர் ஓடுறதுக்கு போயிட்டார். நாங்கள் பத்து கிலோமீட்டர் ஓட மாட்டோம் தானே, அதால் அஞ்சு கிலோமீட்டர் ஓடுறதுக்கு போய் கொண்டிருக்கிறோம்.
ஆ
இது வந்து ஒரு கேன்சருக்கான, அதாவது புற்றுநோய்க்கான ஒரு மரதன் ஓட்ட போட்டி, ஒரு அதுக்கான ஒரு சேரிட்டி தொண்டு நிறுவனத்தால் உருவாக்கப்பட்டிருக்குது.
ஓ- ஓடி ஓடி முடிச்சிட்டாங்க அவங்க, ஓடி முடிச்சிட்டாங்க தம்பியாக்கள். இனி நாங்கள் ஓட போறோம்.
இணைந்த ஒரு முயற்சியாக செய்கிறதுல தமிழ் மக்களும் போய் பங்கு பெற்றுறாங்க.
ஆ, கொஞ்ச நேரத்தில் வீடியோ படம் போகிறோம்.
இதில் மருத்துவர்களும் கலந்து கொள்கிறாங்க. என்று சொன்னால் எங்களுக்கு சில வரலாறுகள் இருக்குது. நாங்கள் கேன்சரால் முக்கியமான எங்களுடைய தாயகத்துக்கான கடமைகளை செய்தவர்களையும் அவனுடைய குடும்பங்கள்லையும் நிறைய பேர் இழந்திருக்கிறோம். அப்போ இந்த கேன்சர்ன்றது தொற்று புற்றுநோய்ன்றது வந்து அதுக்கான ஒரு எதிர்காலத்தில் அந்த விடையை சிறப்பித்து மக்களை அதை காப்பாற்றுற விஷயங்களுக்கான ஒரு தொண்டை செய்யணுமென்றதான் இந்த முயற்சி. அதில் எங்களோட வீரர்கள் கலந்து கொள்கிறாங்க, ரெண்டு முக்கியமான டாக்டர்ஸ் ஓடுறாங்க. அவையில் நடக்க விடாமல் ஓட வைக்கணுமென்றது முக்கியம். அதுக்காக நாங்களும் கலந்து கொள்கிறோம். அதான் இதில் சரியான முக்கியமான விஷயம். இது ஒரு எழுச்சிகரமாக இருக்குது. இந்த உற்சாகத்தை வந்து எல்லாரும் வந்து பங்கு பெற்றி ஊக்குவிச்சு அதை இந்த தொண்டு பணியையும் அதுக்கான நிதியையும் எதிர்காலத்தில் ஒரு அந்த விடையை சிறக்கிறதுக்கு நாங்கள் எங்கேயும் முயற்சிக்கணுமென்றதான் என்னுடைய அந்த பதிவு.
பாருங்க எவ்வளோ தமிழ் ஆக்கள் ஓட வந்திருக்கிறேன். ஆ இங்கே பாருங்க, இடத்தின் அழகா பாருங்க ஐயா. அழகான ஊர் ஐயா, அழகான ஊர். எப்படி அழகா இருக்குன்னு பாருங்க, சூப்பராக இருக்கு. இதில் தான் ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க. ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. உடனே தான் ஸ்டார்டிங் பாயிண்ட் வச்சுக்கிறேன் பாங்க. அடுத்தது நல்ல க்ரௌட், எவ்வளோ சனம் நிற்கிறது பாருங்க. ஹாட்டாவில் சரியான க்ரௌட் நிற்கிது. க்ரௌட்னா அப்படி க்ரௌட். தமிழ் ஆக்கள் நிறைய பேர் வந்துக்கிறாங்க, அதெல்லாம் சந்தோஷம். இங்கே பாருங்க, இதில் நிற்கிற குடும்பம் எல்லாம் ஒரு தமிழ் குடும்பம். எப்படி நிற்கிறோம்னு பாருங்க, நிறைய தமிழ் ஆக்கள். பார்க்குற இடமெல்லாம் தமிழ் ஆக்கள் நிறைய பேர் நிற்கிறாங்க. நல்லா குளிர் காத்தடிக்குது, சூப்பராக இருக்கு. ஆள் வந்து ஆள் வந்து எங்கட Johnson என்ற மகன் ஓடி முடிச்சிட்டான்.
Overseas or late will need to collect their event number from inside Dynamic Earth, located next at Holyrood Gate.
பத்து kilometre ஓடி ஒரு மெடலும் எடுத்துக்கிறான். ஒரே காட்டு மெடலை
பார்த்துக்கொள்ளுங்க எல்லாரும்.
எல்லாரும் பார்த்து கொள்ளுங்க.
If you require to drop off your baggage,
இனி அடுத்த தடவை நீங்களும் வாரீங்க, வந்து
ஆ
bag drop
ஓடுறீங்க.
ஓடுறீங்க எது
facility is located in the turning circle outside Dynamic Earth.
அது பிறகு ஒரு பிடி பிடிக்கிறோம்.
Please ensure you attach. Please use the
தம்பி? தமிழா? த- தமிழ் தானே? ஆ ஆ உங்களோட ஓட போகிறீங்க. என்ன குடும்பம் வந்துறீங்க உனக்கு?
will incur a time penalty.
ஒரு வீட்டில் அஞ்சு பேர் வந்துறீங்க உனக்கா? Okay okay.
If you have any questions, you can scan the Q R code on your event number.
இவே இவ்வளோ இவ்வளோ பேரும் வந்து எங்களோட கிளிநொச்சி ஒன்றியத்தை, கிளிநொச்சி ஒன்றியம் கிளி பீப்புளை கிளி பீப்புள் சார்பாக ஓடுறதுக்கு வாங்கின வந்திருக்கணும். அதோட நானும் வந்திருக்கிறேன். ஆ, பாருங்க, கிட்டத்தட்ட இதுலேயே ஒரு முப்பது நாற்பது பேர் ஆ, ஓடினோம் கிளி பீப்புளுக்காண்டி, கிளி பீப்புள் சிரட்டிக்காண்டி ஓடினோம். ஆ, பாருங்க, ஆக்களை ஆறா ஆறு ஆறு ஓடினோன்றதை பார்த்தீங்கன்னா தெரியும். எல்லாமே எல்லாமே சின்ன சின்ன பிள்ளைகள், யங்ஸ்டர்ஸ், அங்கிள்மார், என்ன மாதிரி அங்கிள்மார் எல்லாருமே ஓடுறோம். இந்தா இவ்வளோ தங்கச்சியை தெரியும் நினைக்கிறேன், வன்னியூர் சஜிதான்னு சொல்லி ஆ, ஓடுறாள். கன பேர் ஓடிடுறோம் பாருங்க. அதுவே சூப்பர். எங்கட எங்கட தமிழ் கம்யூனிட்டியும் அதுவும் நிறைய பேர் லண்டன்ல இருந்து வந்திருக்கணும். ஆ, ஆ, நிறைய பேர் எல்லாம் நிறைய பேர் லண்டன்ல இருந்து வந்து எல்லாம் ஓடினா பாருங்க அப்படி இருக்குன்னு.
ஓ இந்தால எங்கட அண்ணன் பத்து கிலோமீட்டர் ஓடி முடிச்சு போட்டு உ- உற்சாகத்தோடு நிற்கிறார். மெடல் வாங்கி கொள்விட்டார் முரளி அண்ணன். அங்கால ஜோன்சன் என்ற ரெண்டு சிங்கங்களும், ஒரு சிங்கம் இங்கே நிற்குது. மற்ற சிங்கம் இப்போ என்னோட என்னோட திருப்பி ஓட போகிறான் அஞ்சு கிலோ அஞ்சு கிலோமீட்டர். அவ்வளவு எனர்ஜியாகவும் ஹாப்பியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறாங்க. ஆஹ் என்ன இதில் பெருமைண்டா, கிளி கிளி பீப்புள் கிளிநொச்சி ஒன்றியத்துக்காக நாங்கள் எல்லாரும் மரதன் ஓடுறதுல உண்மையாக பெருமைப்படுறோம். இந்த கா இதில் வார காசு கிளி ஆஹ் கிளிநொச்சி ஒன்றிய சிரட்டிக்கு போய் அதால் கேன்சர் கேன்சர் கேன்சருக்குரிய ட்ரீட்மெண்ட்டுக்கு இங்கே இருந்து போக போகுது. இங்கே வாமண்ண பாருங்க, வாமண்ணைய வாமன் எல்லாரும் இறங்கிட்டாங்க. முழு பேரும் களத்தில் இறங்கிட்டாங்க. பாருங்க எப்படி இருக்கண்டு. என்னையும் காட்டுங்க, என்னையும் காட்டுங்க வீடியோவில் எப்படி இருக்கிறேன்ட்டு பாருங்க. கேட்டியா கிளியம் சும்மா எனர்ஜியா நிற்கிறோம். அந்த மாதிரி ஓடுறோம் அல்லது நடக்கிறோம் அல்லது உருண்டாவது வாரம். மா- மரதன் மாஃபியா, மரதன் கிளி பீப்புள், கிளி பீப்புளுக்காண்டி மரதன் மாஃபியா
வந்தா வருவோம்.
அவ்வளோ எனர்ஜியா இருக்கிறோம். நீங்கள் பார்த்துட்டு அடுத்த முறை பாரி அழிஞ்ச பா எங்கட வீடியோவை பார்க்குற நீங்கள், ஃபாலோ பண்ணுற நீங்கள், அடுத்த முறை கண்டிப்பா இந்த இதுல எங்களோட தமிழற்ற ஒரு <coughs> தமிழர் ரெண்டு சொல்றோம், தலை நிமிர்ந்து நில்றான்னு சொல்லி இந்த ஏரியாக்குள்ள அடுத்த முறை வாரம் எல்லாரும் ஒண்டா ஒரு ஆயிரம் பேரா ஓடுறோம். வாங்க வாங்க போ.
If you feel unwell at any time during the event, or within the start and finish area,
Okay, ready ஆயிட்டாங்க, ரெடி ஆயிட்டோம். கிரௌட்டை பாருங்க, அங்கெல்லாம் அன்னைக்கு கிரௌட்டை பாருங்க, எல்லாம் ஓடுறது தான். எங்களோட டீமை பாருங்க, கிளி கிளி பீப்புள் டீமை பாருங்க, கிளி பீப்புள் டீமை எவ்வளோ எனர்ஜி அடிக்கிறாங்க படிக்கிறேன். இங்க பாருங்க, எங்கட எங்கட தனியா எண்ணெய பாருங்க. போமாப்ல மதிரொக்கில் பாருங்க. Four three two one go. ஓடு. அந்த மாதிரி ஓடுறாங்க. ஓடு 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 செல்லம், செல்ல குட்டியால ஓடுங்கோ. குத்த எத்தத்தில் போறோன்னு எல்லாம் நடக்கிறாங்க. நானும் நடக்கிறேன். ஒரு தரம் ஓடல பாருங்க. அடே உயர்ச்சி வெற்றிகரமாக ரெண்டு கிலோமீட்டர் முடிச்சிட்டாடா. இந்த ஊருண்ட அழகை என் காட்டு தானே வேணும். பாருங்க எப்படி கண்டு, எவ்வளோ அழகான, எப்படி அழகா இருக்கண்டு பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கண்டு பாருங்க. எஸ்,
You've got this, come on.
ரொம்ப கடற்கரை என்ன அப்படி இருக்குன்னு பாருங்க. இங்கால முரளி என்ன ஓடுறார், என்ன விட்டு ஓடுறாங்களா? டேய் என்னையும் கொண்டு போங்கடா, டேய் இழுத்து கொண்டு போங்கடா, விட்டுட்டு போகாதீங்கடா. ஓடு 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 நீயும் ஓய்ந்து விட்டால் பெருங்கேடு, வண்டி குலுங்க ஓடு நீயும் வேகமாக நீ ஓடு, ஓடு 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 நீயும். உயாச்சே, மூன்று கிலோமீட்டர் ஓடிட்ட, ரெண்டு கிலோமீட்டர். ஓடு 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 நீயும் ஓய்ந்து விட்டால் பெருங்கேடு. கையை தட்டா செல்ல குட்டி. அண்ணா தள்ளு அண்ணா. ஓடுறா உயர்ச்சி. தனியா நின்று காய் தட்டுறதுக்காண்டியே நான் ஓடுறேன் அவளுக்காண்டி. Thank you. ஆ எல்லாம் எங்கட படிக்கல கல கலண்டு கலக்குறாங்க. உண்மையாக கலக்கியல உடம்பு தான் ஒரு மாதிரி மூணு கிலோமீட்டர் ஓடிட்டேன். அப்புறம் two point six eight mile. ஆனால் மூச்சு வாங்குதான். பரவாயில்ல பரவாயில்ல ஓடலாம். Come on Kathirkamar, come on Kathirkamar.
ஈ ராசா கையை தட்டு, நான் ஓடுவேன். அதுதான் ஜி கையை தட்டு, நான் ஓடிக்கொண்டே இருப்பேன். ஓடுறா தம்பி வேகமா ஓடு ஓடு ஓடு. சிவல மாடு கட்டி இருக்கிற சலங்கா ஓடியாட்டும். ஓஹோ, சிங்களவன் கட்டி இருக்கிற இலங்கை ஓடையட்டும். சலங்க ரெண்டா உடையட்டும், இலங்கை ரெண்டா உடையட்டும். ஆ ஓயா, எனக்கு சோடி ஆடுதான் பாரான் போட்டிக்கு. எனக்கு போட்டி ஆடுதான் ஓடுறான் பக்கத்துல. எங்க
Come on, Rebecca, you can go for the last bit. Come on, Finlay boy. Come on, Finlay. Let's give Finlay a big round of applause. Go on, Finlay.
Running for Madeline.
Proudly supporting one man Finn. Go on, Finlay.
Here comes Nicola. Go on, Nicola. Yes.
Great job there. Well done, Finlay. You should be proud of yourself, young man. Well done, Finn. And there's Gillian looking good there as well. That's Gillian, she's looking absolutely gorgeous.
முயற்சி ஓடிட்டாளா?
Go on.
Emily, you got this. Go on, Emily.
Go Caparina.
ஆமா,
You're almost done. Another one there.
அஞ்சு கிலோமீட்டர் ஓடிட்டான்டா இந்த வண்டியை வச்சு. இந்த வண்டியை வச்சு அஞ்சு கிலோமீட்டர் ஓடிக்கிறேன். வாங்கோ, வயசு போன கட்டையால் ரெண்டும் ஓடி முடிச்சிட்டு தான் லண்டன்ல இருந்து வந்து இந்த மூன்றாவது கட்டை.
நேரத்துக்கு
ஆபா ஆபா பாபா ஆபா.
ஓடி முடிச்சாச்சு. ஏத்தத்தில் கொஞ்சம் நடந்த நாங்கள் புறா ஃபுல்லாக ஓடணும்.
ஆ, அதுவும் போக தான் ஏத்ததுல.
ஓ
ஆப்பா பாப்பா.
ப்ராக்டிஸ் எடுக்காதால கொஞ்சம் கலைக்குது.
ஆ,
ப்ராக்டிஸ் எடுக்காதால கொஞ்சம் கலைக்குது, அவ்வளோதான்.
எது கழுத்துல மாலை போட மாட்டாங்களே.
வாங்க போகணும், வாங்க வாங்குவோம்.
ஆ Okay. Come on come on Kalramar, come on Kalramar. ஆ, வந்த நாலு பேரும் ஓடி முடிச்சிட்டோம்.
ஐம்பதுக்கு மேற்பட்டது எல்லாம்
நோ, நான் இல்லை, நான் இல்லை.
சொல்ல சேர்த்துக்கலாம், பெருமை தானே.
ஆ சரியா. ஆ
Teenagers, teenagers.
முடிச்சிட்டு ஆபா அவன் சின்ன பையன் சின்ன பையன் அங்க அங்க அவன்கிட்ட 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 போடுறா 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 போடுறா.
டீனேஜ் ஐம்பதுக்கு மேல.
Thank you. அது அவன் தேடி வந்து அவன்கிட்ட வாங்கியிருக்கு. அங்கையின் நட்பு இஞ்சையின் நட்பு உடையாம இருக்குது. கல்யாணம் காட்டி குடும்பங்கள் வந்தாலும் நட்புடைய இல்லை, அப்படிதானே?
ஐம்ப ஐம்பதுலையும் ஓடி இருக்கிறோமா?
ஐம்பதிலும் ஆசை வரும், ஐம்பதிலும் ஆசை வரும், அது மரதனோட்டம் ஓட சொல்லும்.
ஐம்பது தாண்டினது ஐம்பத்தஞ்சு.
Thank you. பாரதாராங்க. இது என்ன சாமான்? இது ஏதோ தண்ணிகளை போட்டு குடிக்கிறதுக்கு தராங்க. ஓகே, இந்த ஒரு எனர்ஜி வாட்டர், ஒரு ஒரு அடையாளம் இல்லாத எந்த கம்பெனியின் அட்டும் இல்லாத வாட்டர். எப்படி எவ்வளோ பர்ஃபெக்டாக செய்கிறாங்க நாங்கள், எந்த கம்பெனியின் அட்டும் இல்லாமல் அப்படி சாங்கன்னா. ஓ ஓ இவரை திருப்ப நாங்கள் ஓடி முடிச்சிட்டோம். ஏ தண்ணி தந்துக்கிறாங்க, ஒரு மெடல் தந்துக்கிறாங்க. ப்ளீஸ் லண்டனில் இருக்கிற நீங்கள் வாங்கடாப்பா. என்ன நானே தவண்டுக்கு வந்து ஓடி முடிச்சுக்கிறேன்டா, உங்களை மாதிரியான நாங்கள்லாம் ஓடி முடிக்கலாம். சத்தியமாக அஞ்சு கிலோமீட்டரை நாற்பத்தி நாலு நிமிஷத்தில் முடிச்சான். நாற்பத்தி நாலு நிமிஷம் அஞ்சு கொஞ்சம் அப்படி இப்படி தான் தவண்டுக்கு வந்து முடிச்சாச்சு. அஞ்சு கிலோமீட்டர் நாற்பத்தி நாலு நிமிஷத்தில் முடிச்சுக்கிறேன். பரவாயில்ல, ஹாப்பியாக இருக்குது. பார்ப்போம் வாராங்களுக்கு ஆகலை பிச்சாக்களை எடுக்க போகிறோம். வணக்கம்.
வணக்கம். Thank you
இவர் தான் மதி டாக்டர். எங்களை இங்கே வாரத்துக்கு காரணமாக இருந்த கிளிப்பி பிள்ளை இருந்து நாங்கள் வாரத்துக்கு காரணமாக இருந்தவர் doctor Modi இருக்கிறார்.
thank you thank you
பாருங்க அந்த மாதிரி இருக்கு.
எல்லாரும் வந்து ஓடணும்.
ஓ இல்லை என்ன சொல்கிறீங்க எங்களோட ஆக்களுக்கு?
அதான் அதான் மக்கள் இன்னும் பெருவல பெருமாள பெருமாறியாக ஓடணும்.
எங்களை ஓ ஓ
ஆதீஷ் இப்போ ரெண்டு மகனும் ஓடணும் ஒரு அஞ்சு கிலோமீட்டர். சின்ன பிள்ளைகள் ஆறு வயசுலேருந்து அறுபத்தஞ்சு எழுபது வயசு வரைக்கும் வந்திருக்காங்க.
அறுபத்தஞ்சு என்ன மாதிரி உருண்டை யாரும் ஆக்களும் பெறலாம் என்ன?
எல்லா எல்லாரும் வரலாம். உடம்புக்கு நல்ல எக்ஸசைஸ், இது குட் கோர்ஸ் காண்டி ஃபண்ட் ரைஸ் பண்ணுறோம், அதுவும் சந்தோஷம் வரும்.
அது எங்களை எங்களை இனத்துக்கு
எங்களோட இனத்துக்கு நல்ல
இனத்துக்கு நல்லா அடையாளம்.
என்னன்றது அடையாளம் அடையாளம்.
எல்லாரும் இதில் பங்கு பெற்றோணும். Thank you thank you ஐயா.
Thank you so much.
Thank you very much.
Thank you thank you. ஆ வளங்கள் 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 வாங்கி கொண்டு வாரணும். வளங்கள் வளங்கள் வாங்கிட்டு வரணும். கொடுப்பனவு கொடுப்பனவெல்லாம் வாங்கி கொண்டு வரார். தனி எண்ணெய் கொடுப்பனவு வாங்கிட்டு வரார். கொடுப்பனவெல்லாம் வாங்கிட்டீங்களா? வேண்டியாச்சு, கொடுப்பனவு வாங்கியாச்சு. Super super. உண்மையா அடுத்த வருஷம் எங்க வீடியோ பார்க்குற நீங்கள் நீங்களும் ரெஜிஸ்டர் பண்ணலாம், நீங்களும் ஜாயின் பண்ணலாம். உங்களுக்கு ஆசை இருந்தால் அடுத்த முறை நான் அட் எப்படியும் போடுவேன். அப்போ என்ன தொண்டரா கான்ட்ராக்ட் பண்ணுங்க. இந்த மேரத்தானுக்கு எங்களை நட ஓட வேண்டிய அவசியம், நடந்து கூட வந்து சேரலாம்.
ஓப்பன் இருக்கா?
ஆ
ஓப்பன் இருக்கா?
நடந்து கூட வந்து சேரலாம். அவ்வளவுக்கு பெருமதியான இது நல்லா இருக்கு. ஒரு ஃபன், நல்ல ஒரு வித்தியாசமான ஃபன், என்ஜாய் பண்ணுறோம்.
அடே, எப்படி போஸ்டன் மேரத்தான் ஃபேமஸோ?
இப்போ பக்கெட்டு வேகமா நேரம் இல்லை, போய் அங்கே பண்டி பிரட்டணும். அடுத்த பண்டி பிரட்ட போகணும் வாங்க. அடுத்த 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 மரத்தனுக்கு போகணும்.
இடங்கள் பார்க்கணும்.
ஓ ஓ பண்டி முடிஞ்சா பாவைக்கும்
வண்டி முடிய பாவிக்கு திட்டம் திட்டம் இருக்க.
திட்டம் இருக்கு. சட்டியில் நெருப்பெரியட்டும்.
நீங்கள் தமிழா நீங்கள்? இந்த மாதிரி தான்.
ஆ சொல்லுங்க, எதை பத்தி கதைக்கணும்?
ஓகே, இந்த நீங்களோட எக்ஸ்பீரியன்ஸை. இந்த அக்கா வந்து தமிழ் அக்கா தான். தமிழ்நாடு நீங்கள்? தமிழ்நாடு தானே?
தமிழ்நாடு.
தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் இருந்த ஒரு அக்கா இங்கே வந்து மரதன் ஓடுறா. அவ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. நல்லா ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க.
ஆ
நல்ல காத்து, நல்ல என்வாயன்மெண்ட்.
களை களைப்பே வர இல்லைண்ணே. முதல்
களைப்பே வரல. ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் எப்போ முடிஞ்சதுன்னே தெரியல. இது என் first marathon, one of my best experience.
ஒவ்வொரு வருஷம் வருவீங்களா?
நிச்சயமா வருவோம்.
உங்களோட நண்பர்களையும் அடுத்த வருஷம் கூட்டி வந்துருவீங்களா?
இதோ இங்க பாருங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம்.
நீங்களாம் தமிழ் தானா?
அவங்க தமிழ் இல்ல, கன்னடிகா.
கர்நாடகா. வாங்க வாங்க வாங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க.
வாங்க வாங்க. சொல்லுங்க.
இவா தமிழ் அக்கா, அவன் என்ன கர்நாடகாவில் உள்ள அவன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஜூனியர் படிக்கிறீங்களா? இல்லை டாக்டர் வேலை செய்றீங்களா?
இல்ல, நாங்க டாக்டர்.
டாக்டர். ஆ, மருத்துவர்கள். எங்கட கிளி பீப்புளில் டாக்டர்ஸ் எல்லாம் டாக்டர்.
நான் நான் Doctor critical care.
Okay.
அவங்க பிசியோதெரபிஸ்ட், அவங்க ஃபார்மசிஸ்ட்.
ஆ, எந்த ஹாஸ்பிட்டலில் வேலை செய்றீங்க?
நாங்க பிரஸ்டன்ல இருந்து வந்திருக்கோம் ஓடுறதுக்காகவே, மான்செஸ்டர் பக்கத்துல.
பிரஸ்டன்ல இருந்து அங்கே. ஆமாம், பிரஸ்டன் பிரஸ்டன் மான்செஸ்டர் கிட்ட. நாங்களெல்லாம் லண்டன்ல இருந்து வந்துக்கிறோம். ஓ, வெம்பிளிலேருந்து வந்துக்கிறோம்.
Oh wow, oh super super, thank you.
ah, இவே இவை எல்லாம் வந்து இவையல் மூன்று பேரும் எங்களுடைய விடுதலை புலிகளில் மருத்துவர்கள் வேலை வேல் இங்கே வந்து அதை இதை அதுக்காண்டி ஓடுறோம்.
Oh super super super.
ஓ, வாங்க இருக்கா, வாங்க எல்லாரும் வாங்க. தமிழ் தமிழ்நாட்டுக்காரரோட அதே மாதிரி எடுத்துக்கிறோம். அவ்வளோ அருமையாக இருக்குது.
Thank you.
Okay,
இந்த போன்ல ஒன்னு எடுத்து தரீங்களா? Thank you.
கண்டிப்பாக அடுத்த வருஷமும் கூட்டிட்டு வாங்க நிறைய தமிழ் தமிழாக்களை.
நிச்சயமா வரோம். நாங்க பெரிய கேங்கா வரோம், வருவோம் நிச்சயமா.
எங்களுக்கு ஆசை என்னன்னா நிறைய தமிழாக்கள் வரணும்.
என் தங்கச்சி இங்கதான் இருக்கா, எடின்பர்க்ல. ஓ சூப்பர்.
இது எல்லாமே எல்டிடி எல்டிடி மெடிக்கல்ஸ்.
கூடுதலா சர்ஜரிஸ் அந்த லாஸ்ட் போ லாஸ்ட் போ லாஸ்ட் பாயிண்ட் ரெண்டாயிரத்தி ஒவ்வொருத்தரும்
ஓ ஓ ஐயோ சூப்பர் அண்ணா, சூப்பர். அது வந்து ரொம்ப பாராட்டத்தக்கது. இது வந்து நம்ம பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்க்காக பண்ணிருக்கீங்க.
நீங்க எங்கட இதுகளை வந்து யூடியூப்ல தேடி பார்க்கலாம் இருக்குது.
ரொம்ப கிரேட். ரொம்ப பெருமையா இருக்கு உங்களை பார்த்து. ரொம்ப பெரிய விஷயம் பண்ணிருக்கீங்க. அத்தனை நம்ம மைனாரிட்டியில இருக்கிற போதும் நீங்க அவ்வளோ நல்ல சேவை செஞ்சு தைரியத்தை பாராட்டணும். ரொம்பவே நல்ல விஷயம். உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.
Thank you.
உங்களை பார்த்த
Ah
இதுல நீங்க பார்க்கலாம் Keddiye kili என்று சொல்றது.
okay
இந்த இதுல நிக்கிறது இவர் தான்
எங்களோட சேனல் இருக்கு, Keddiye kili என்ற யூடியூப் சேனல் இருக்கு.
ஓகே, நான் பார்க்குறேன்.
எல்லாமே இந்த மரத இந்த இதை இன்டர்வியூ எல்லாம் அதில் நாங்கள் போடுவோம்.
ஓகே,
அதுல நாங்கள் உங்களை
யூடியூப்ல போய் அடிங்கோ Keddiye kili என்ன அடிங்க, Keddiye kili.
கிழிங்க, நான் பார்க்குறேன் நிச்சயம்.
உங்களோட இதெல்லாம் வரும், நீங்க பார்க்கலாம்.
Thank you.
இதுக்கு தான் நாங்கள் ஓடினாங்க கிளி பீப்புள்.
Okay.
இது ஒரு கேன்சர் சொசைட்டிக்கு இந்த காசை நாங்கள் அனுப்புறதுக்காண்டி Five hundred pound சேர்த்து இதில் ஒரு Medical ஃபீல்டில் உள்ள சந்திக்கிறது சரியா பெருமையா இருக்கு.
Oh okay. Oh great, super.
அது தமிழ், அதுவும் தமிழ்நாட்டில் இருந்து உங்களை
Ah thank you, thank you.
உங்களுக்கு எங்கட தலைவரை தெரியுமா?
சந்திக்கிறது.
ஆரண்டு
அவங்க போட்டோ பார்த்துருக்கேன், இவ்வளோ பெரிய மீச வச்சிருப்பாரு.
ஆ,
வேலுப்பிள்ளை பிரபாகரன்,
ஆ பிரபாகரன்,
வேறு ஆ
தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன், வேலுப்பிள்ளை
பிரபாகரன், ஆமா பிரபாகரன், ஆமா
தமிழருடைய தலைவர்.
தேசிய
நாங்கள் தாய் தமிழகம் என்று சொல்றது தொப்புள் கொடி உறவுகள் எங்களோட கருத்துங்களை வந்து நிறைய சேரணும்னு ஆசைப்படுறோம்.
நிச்சயமாக. இல்ல, இது ஒரு பெருமையான விஷயம். நாங்கெல்லாம் பயந்துட்டு இருந்தோம், நீங்க அங்க எவ்வளவு கஷ்டப்படுவீங்கன்னு எங்களுக்கு தெரியாது. அப்ப நான் ரொம்ப சின்ன பொண்ணு வேற, எனக்கு வந்து நியூஸ் பார்த்து என்ன, ஓ my God, பரவாயில்ல, உங்க லைஃப்ல வந்து நீங்க ஒரு பெரிய
ஏ நாங்களும் டூ இயர்ஸ்.
உயிர் போக உயிர் போக இல்லை.
அச்சீவ்மெண்ட்
தமிழாக்களை சரியான சந்தோஷமா
உண்மைக்குதான்.
அதுவும் டாக்டர், நீங்க ஒரு டாக்டர் சந்திச்சாதுன்னா
டாக்டர் Tamil அகல எங்களோட
Thank you.
நாங்களும்
Thank you so much. நான் டெஃபினட்டா பாக்குறேன். Thank you.
Okay, மிக்க நன்றி. இவ்வளவு பேரும் இதில் இதில் கன பேர் ஓடினவேல் இவ்வளவு பேரையும் தான் கலைச்சி பிடிச்சி மறைச்சு கட்டை போட்டு மறைச்சினாங்க. கூட பேர் வந்து கிளி பீப்புள், கிட்டத்தட்ட தொண்ணூறு வீதமான ஆட்கள் கிளி பீப்புளுக்காண்டி ஓடினவேல். ஈழத்தமிழர்களுக்கு பெருமை. இவ்வளவு பேர் லண்டனில் இருந்து வேறு வேறு ஸ்கொட்லாண்டில் இருந்தும் வேறு வேறு சிட்டிகளில் இருந்தும் வந்திருக்கிறோம். வந்து இங்கே ரெண்டு நாள் தங்கி நின்று இந்த நிகழ்வை செய்திருக்கிறோம். இவ்வளோ எல்லாருமே ஓடிக்கணும். நிறைய பேர் பத்து கிலோமீட்டர் ஓடிக்கணும். அதே போல் ரெண்டு ஓடிக்கணும், பத்து கிலோமீட்டர் ஓடிக்கணும், அஞ்சு கிலோமீட்டர் ஓடிக்கணும். எனக்கு என்ன பெருமையண்டா, சின்ன சின்ன ஆட்கள் எல்லாருமே காட்டுறேன் பாருங்க. சின்ன சின்ன படிகள் எல்லாமே வந்துக்கிறாங்க. ஓ, சின்ன படியில் டாக்டர் ஜோன்சன் டாக்டர் வருவார், இந்தியாவில் தனியாக டாக்டர் வருவார், அதே மாதிரி மதி டாக்டர் வருவார். மெயினாக இவருக்கு தான் நன்றி சொல்லணும். என்னையெல்லாம் கலைச்சி பிடிச்சி இங்கே கொண்டு வந்து விட்டது இவர் தான். இவருக்கு எல்லாம் நன்றி சொல்லுங்க கிளி பீப்புள் சார்பாக. இவர் தான் இவ்வளோ பேரையும் வாங்கடா வாங்கடான்னு இழுத்து கொண்டு வந்தது. என்னையே உருட்டி கொண்டு வந்து விட்டுட்டார். ஆக மொத்தத்தில் அஞ்சு கிலோமீட்டர் என்ன ஓட வச்சிருக்கிறார். அடுத்த முரளி என்ன, ஒவ்வொருத்தரும் இதில் ஒவ்வொருத்தருக்குமே பங்கு இருக்குது. தனித்தனியாக சொல்கிறத விட ஒவ்வொருத்தருக்கும் பங்கு இருக்கிறேன்டா. ஒவ்வொருத்தரும் தங்களோட தங்களோட நண்பர்களை கொண்டு வந்து சேர்த்தீங்கள். அடுத்த முறை இதே இதை இதை மாதிரி இன்னும் ஒரு நாலு மடங்கு அஞ்சு மடங்கு ஆக்கள் வர்றதுக்கு வரணும். உண்மையாக நான் இந்த எக்ஸசைஸ் எல்லாம் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லாதால் நானே அஞ்சு கிலோமீட்டர் உருண்டு வந்துக்கிறேன், ஓடியில் உருண்டு வந்துக்கிறேன். எப்படியும் கீழே நீங்கள் கழுவி ஊற்றுவீங்க, முயற்சி நீங்கள் ஓடுனீங்களான்னு உருண்டு வந்து சேர்த்துட்டேன். அதால் சந்தோஷம். இதே எனர்ஜியோட அடுத்த வருஷம் இன்னும் நிறைய பேரை பார்க்கணும். அந்த ஸ்கொட்லாண்டுக்குரிய அழகோட ஒரு கோட்டையோட கோட்டைக்கு பின்னால் நின்று எடுத்துக்கிறேன். நிறைய பேர் போயிட்டோம், வேலைப்பாடு காரணமாக கார்கள் எடுத்துக்கொண்டு போயிட்டோம். இந்த அழகை ஒருக்கா பாருங்க, எவ்வளோ ஒரு அழகான ஊருண்டு. அப்படி ஒரு பெரிய ஒரு மலை மலைச்சாரல் உண்டு. இந்த மலையை தான் சுற்றி வந்தாங்க மற்ற பக்கத்தால் அஞ்சு கிலோமீட்டர் அழகாக இருக்குது. என்ன சொல்கிறது, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். மன மனதில் மன அழுத்தம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். ஒரு அழகா பார்க்கல ஒரு உட உடற்பயிற்சியோட நல்லா இருக்குது. இங்கே பாருங்க, ஆள் சைஸை பாருங்க. ஆள் கூட மரதன் ஓடினவர் ஆள் சைஸை பாருங்க பாருங்க ஆள் மரதன் ஓடிக்கிறார், மரதன் ஓடிக்கிறார். எல்லாருமே எல்லா காலத்துலேயும் மெடல் இருக்குது. சந்தோஷம். மெயினாக இந்த காலத்தில் லண்டனில் வந்து லண்டனில் வந்து முதல் முதலாக லண்டனில் வந்து முதல் முதலாக நான் எடுத்திருக்கிறேன் மெடல். அதுதான் பெரிய புதினம். நான் எடுத்துக்கிறேன், எனக்கு தான் இப்போ காயத்தோட்டம், நான் எடுத்துக்கிறேன் மெடல் முதல் முதலாக. சந்தோஷமா இருக்கு. நான் நினச்சினா எப்படி ஆம்புலன்ஸ் ஏற்றுவாங்கன்னு. அதோட ஒரு ஒரு திருப்தி, அஞ்சு வருஷத்துக்கு கிளியர், ஹார்ட் அட்டாக் இல்லை, நல்லபடியாக இன்ஜின் ஓடி கொடுத்துட்டு பழையபடி சாப்பிட தொடங்கலாம். வேற என்ன கதைச்சு வீடியோ ஒழுக்க இல்லை.
இங்க ஒரு சிக்ஸ் இயர்ஸ் ஓல்ட் பாயோட போறாரு எங்களுக்கு.
ஓ ஓ இந்தா இந்த பாருங்க, ஆறு வயது அவர் ஆறு வயதாக ஓடுகிறார், ஆறு வயதில் ஓடுகிறார். அவருக்கு நாங்கள் வாழ்த்து சொல்லணும். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அப்படியா ஆக்கணும். இங்கே பாருங்க, ஒழும்புங்க பாருங்க, பிள்ளைகளை பாருங்க. எங்களோட எங்களோட இளம் பிள்ளைகள் எல்லாம் வந்திருக்கணும். நீங்களும் வாங்க, ஒழும்புங்க, ஓடுங்க, பிள்ளைகளை பாருங்க. மெயின் இதுதான், எங்கட பிள்ளைகளை எங்கட பிள்ளைகளை இப்படியான நிகழ்வுகளை கொண்டு வரணும், ஊக்கப்படுத்தணும். இப்படியான சின்ன சின்ன பிள்ளைகள் எல்லாம் வந்து ஓடணும். வாங்க வாங்க, சின்னாக்கள் வாங்க, சின்ன ஓ இருபது இருபது நிமிஷத்துல இருபது நிமிஷத்துல சாதனை பாருங்க, தமிழர் சாதனையை. இருபது நிமிஷத்துல அஞ்சு கிலோமீட்டர் ஓடி முடிச்சவர். நான் நாற்பத்தஞ்சு நிமிஷத்துல ஓடி முடிச்சான். அப்ப யோசிச்சு பாருங்க, இருபது நிமிஷம் அங்க நாற்பத்தஞ்சு நிமிஷம் அங்கேண்டு எவ்வளவு சாதனைகள் நான் படைக்கிறாங்களே படிக்கலண்டு. வாழ்த்துக்கள். அடுத்த முறை இதே மாதிரி நிறைய பேர் வரணும். ஆ வாங்க யங்ஸ்டர்ஸ், இந்த தம்பி வாங்க. ஏன் நான் இதில் அறிமுகப்படுத்துறேன்டா, இதே மாதிரியான ஆட்கள் நிறைய பேர் வரணும். இங்க பாருங்க, என்ன பேர் கூட?
நேத்திரன்.
என்ன பேர்?
நேத்திரன்.
நேத்திரன். பாருங்க, நேத்திரன் ஓடிக்கிறார். எத்தனை கிலோ ஓடிங்கள்?
அஞ்சு.
அஞ்சு கிலோமீட்டர் ஓடிக்கிறார். நீங்கள் என்ன பேரும் கூட? இந்த பாருங்க, அஞ்சு கிலோமீட்டர் ஓடிக்கிறார். எங்கட பிள்ளைகள் எங்கட பிள்ளைகளை வளர்க்கணும், எங்கட பிள்ளைகள் இப்படியான நிகழ்வுகளுக்கு வரணும். இந்த இது மெடலுக்கு அப்பால இதெல்லாம் கிடைக்கிற சர்டிஃபிகேட் யூனிவர்சிட்டிக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணும். அதுக்காக தான் சின்ன பிள்ளைகளை ஊக்கப்படுத்துங்கோ, இப்படியான நிகழ்வுகளுக்கு வர வைங்கோ. இதில் ஒவ்வொரு அந்த சர்டிஃபிகேட்டுக்கு எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டியில் இதுகளெல்லாம் கவர் ஆகும். வாங்க, என்ன பேர் கூட? ஜதுசன். பாருங்க, எல்லாம் எல்லாம் ஜங்ஸ்டர்ஸ் பாருங்க, எல்லாருமே ஜங்ஸ்டர்ஸ். எவ்வளவு ஊக்கப்படுத்துறாங்க எங்கட எங்கட தமிழ் ஆக்களு பாருங்க. இதுதான் தமிழர். வளர்த்து விடுவோம், பிடிச்சி இழுத்து விழுத்த மாட்டோம். நாங்கள் வளர்ந்து வருவோம் நம்மனுக்கு. Super super. அடுத்த ஆளு வாடா செல்லா கோட்டி. எந்த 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 தம்பி மாட்டுக்கான் பாருங்க. நாங்கள் ரெண்டு பேரும் எங்கட செல்லா கோட்டியில பாருங்க. என்ன பேர் கூட?
ரெனோஷ்.
ஆ ரெனோஸ்.
ரெனோஷ்.
எத்தனை கிலோமீட்டர் ஓடினீங்க?
ம்.
அஞ்சு கிலோமீட்டர் பாருங்க, அஞ்சு கிலோமீட்டர். நாங்கள் ரெண்டு அஞ்சு கிலோமீட்டர் ஓடிக்கிறோம். விளங்குதா? நாங்கள் வின் பண்ணுவோம். ஆ ஓகே. இப்போ நாங்கள் உங்களுக்கு சின்ன பிள்ளையெல்லாம் காட்டிட்டோம். ஓடியாங்க, நீங்கள் செல்ல குட்டி ஓடியாங்க. பெரிய பிள்ளை அவர் தான் முரளியார் ஜோன்சன். அப்போ எல்லாருமே எல்லாருக்கும் வேறு என்ன கதைச்சி வீடியோ ஒழுக்க இல்லை. இந்த சந்தோஷத்தோட போய் நாங்கள் நீ பண்ண எடுத்து சுற்றி பார்த்து சாப்பிட்டு கூப்பிட்டு பண்ண எடுக்க போகிறோம். முடிக்கிறேன். Keddiye kili உதுவும் ஒரு கதை.
அஞ்சூறு ரன்னர்ஸ் வராங்க.
கேட்டிய கிளி பீப்புளா? கேட்டிய கிளி பீப்புள். ஓகே.